திருவள்ளூர் அடுத்த பிஞ்சிவாக்கம் பகுதியில் உள்ள சாந்தோம் சிநேகதீரம் முதியோர் இல்லத்தில் உள்ள எண்பதுக்கும் மேற்பட்ட முதியோருக்கு நடிகர் கூல் சுரேஷ் மதிய உணவு, வீல் சேர், உடைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து பேசிய நடிகர் இவ்வாறு தெரிவித்தார்.
இன்று திருவள்ளூர் மாவட்டம் பிஞ்சிவாக்கத்தில் உள்ள ஒரு முதியோர் இல்லத்திற்கு நிறையா உதவிகள்லாம் கேட்டிருந்தாங்க. எங்களால் முடிந்த உதவியாக இந்த முதியோர் இல்லத்தில் வந்து டாய்லெட் வசதி இல்லாமல் இருந்துச்சு. ஸோ அதனால் ஒரு அஞ்சு டாய்லெட்டு, அந்த அதாவது வீல் சேர்லேயே டாய்லெட் போகிற மாதிரி வசதிகள்லாம் இருக்குது இல்லையா? ஸோ அதனால் எங்களால் முடிஞ்ச உதவியாக ஒரு அஞ்சு டாய்லெட்டு அந்த வீல் சேர் அது வாங்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லை, ஒரு நூறு நைட்டி, ஏன்னா வயசானவங்க இவங்க வந்து ஒன்லி லேடிஸ் தான் இருக்காங்க இங்கே. ஸோ அவங்களுக்கு வந்து நைட்டி, அப்புறம் துண்டு, அப்புறம் மதிய உணவு, இதெல்லாம் வந்து எங்களால் முடிஞ்ச உதவியாக செய்திருக்கோம். இந்த முதியோர் இல்லத்துக்கு வந்து தம்பிகிட்ட வந்து நிறையா பேர் ஹெல்ப் கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நம்ம முதியோர் இல்லத்தில் வந்து டாய்லெட் வசதி இல்லை, அதனால் எதுவும் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு. தம்பி வந்து கே கே குக்கிங் சேனல், அந்த சேனலில் உள்ள தம்பி சுனில் அவர்கள் வந்து என்கிட்ட சொன்னாங்க, ஆனால் இந்த மாதிரி நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பிஞ்சிவாக்கத்தில் முதியோர் இல்லத்துக்கு வந்து டாய்லெட் வசதி இல்லை தான், அதனால் டாய்லெட் போகிற மாதிரி வீல் சேர் எதுவும் ரெடி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ இந்த தம்பியோட உதவியோட, அப்புறம் அம்பிகா சொசைட்டி அன்பு அவர்கள் அவர்களும் நம்மள்கிட்ட சொன்னாங்க, அண்ணா இந்த மாதிரி நம்மளாம் சேர்ந்து வாங்கி தரலானே அப்படின்னு. அதனால் கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றத்தின் சார்பாக இந்த முதியோர் இல்லத்திற்கு என்னால் முடிஞ்ச உதவியாக இதெல்லாம் வந்து செய்துட்டு வரேன்.
இன்று திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு முதியோர் இல்லத்திற்கு உதவி வேணும் அப்படின்னு சொல்லி தம்பி சுனில் அவர்கள்ட்ட சொல்லியிருந்தாங்க.
இது வந்து ஒரு பப்ளிசிட்டிக்காக அப்படின்னு நான் சொல்ல வரல. எதற்காக சொல்கிறேன் அப்படின்னாக்க, ஒரு வசதி வாய்ப்பே இல்லாமல் ஒரு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக நான் கூல் சுரேஷே இவ்வளோ செய்யும்போது நிறையா பேர் பண வசதி படைத்தவர்கள் நீங்கள் வந்து இதெல்லாம் செய்யலாம் அப்படின்றதுக்கு உங்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான்.
அதனால என்னால் முடிஞ்சது கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றத்தின் மூலமாக என்னால் முடிஞ்ச உதவியாக இவங்களுக்கு வயசானவங்களுக்கு டாய்லெட் போகிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது.
அது மட்டும் இல்லை, இன்று ஐசரி கணேஷ் ஐயா அவர்களுடைய தாயார் இறந்து மறைந்து இன்றோட இரண்டு வருடம் ஆகிறது.
அதனால் அந்த வீல் சேரு வித்து டாய்லெட் போகிறதுக்கான அந்த ஸ்பெஷாலிட்டியோட எதனா உங்களால் எதுவும் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. அதனால் கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றத்தின் மூலமாக என்னால் முடிஞ்ச உதவி ஒரு அஞ்சு வீல் சேரை இவங்களுக்கு வந்து வாங்கி தரேன்.
ஸோ இந்த இரண்டாம் ஆண்டு நினைவஞ்சலியை அவர்களுக்கும் ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கணும், அதனால் ஒரு நல்ல காரியம் செய்வோம் அப்படின்றதுனால தான் இன்றைக்கி வந்து இந்த விஷயத்தை செய்திருக்கோம்.
அதற்கு எனக்கு பக்க துணையாக இருக்கிறது அம்பிகா சொசைட்டியோட நிறுவனர் அன்பு அவர்கள், என் உடன்பிறவா தம்பி கே கே வில்லேஜ் குக்கிங் சேனலோட உரிமையாளர் தம்பி சுனில் அவர்கள்.
ஸோ எங்களால் முடிந்த உதவியாக இதை செய்துட்டு வரோம். நீங்களும் இந்த மாதிரி இன்னும் நிறையா உதவிகள் செய்வீங்க அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன்.
ஸோ இந்த மாதிரி நாலு பேர் நம்ம கூட சேர்ந்து ஒரு ஒற்றுமையோடு இருந்தால் தான் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஸோ இவர்களுடைய நண்பர்கள்லாம் நம்ம கூட இருக்கிறதால தான் என்னாலையும் ஏதாவது உதவி செய்ய முடியுது.
இல்லை இல்லை, ரசிகர்கள் இருந்தெல்லாம் விளங்கல, எப்பவுமே அவர் என்னுடைய மனசுக்குள்ளே தான் இருக்கார்.
இந்த வீல் சேர் மட்டுமல்ல, இவங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் போட்டிருக்கிறதுக்கு நைட்டி, ஒரு நூறு நைட்டி, துண்டு, அப்புறம் மதிய உணவு, இந்த விஷயங்கள்லாம் செய்துட்டு வரோம்.
அதற்கு காரணம் ஐசரி கணேஷ் ஐயா அவர்கள். அவர் வேற, சிம்பு சார் வேறெல்லாம் இல்லை, ரெண்டு பேரும் ஒன்று தான். வெந்து தணிந்தது காடுக்கு காரணம் நம்ம ஐசரி கணேஷ் ஐயா அவர்கள் தான்.
அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து இரண்டாம் ஆண்டு நம்முடைய
அது மட்டும் இல்லை, வெந்து தணிந்தது காடு பார்ட் டூவும் நம்ம ஐசரி கணேஷ் ஐயா அவர்கள் சிம்பு அவர்களை வச்சு தான் எடுக்க போகிறாங்க.
ஐசரி கணேஷ் ஐயா அவர்கள் அவர்களுடைய தாயார் திருமதி புஷ்பா அவர்களுடைய இரண்டாம் ஆண்டு நினைவஞ்சலி இன்னைக்கு.
ஸோ அதனால் சிம்பு அவர்களுக்கும் ஐசரி கணேஷ் ஐயா அவர்களுக்குமே எப்பவுமே ஒரு ஒரு தொடர்பு உண்டு. இப்போ நீங்கள் நல்ல கேள்வி கேட்டீங்க.
ஸோ அவர்களுடைய நினைவஞ்சலியும் இன்னைக்கு வந்து இதன் மூலமாக மக்களுக்கு வந்து ஒரு நல்லது செய்யணும் அப்படின்றதுக்காக கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றம், அம்பிகா சொசைட்டி மற்றும் கே கே Village cooking channel.
என்னுடைய இரு கண்கள், ஒரு கண்ணு வந்து சிம்பு அவர்கள், இன்னொரு கண்ணு வந்து ஐசரி கணேஷ் ஐயா அவர்கள். ஸோ அந்த அந்த ஒரு நன்றி கடனுக்காக தான் இந்த நலத்திட்டங்கள் செய்து வரோம்.
So எல்லாருமே சேர்ந்து மக்களுக்கு வந்து எங்களால் முடிஞ்ச உதவியை செய்துட்டு இருக்கோம்.
ம்.
இப்போவும் சொல்கிறேன், இது நான் பண்ணுறது வந்து ஏதோ ஒரு பப்ளிசிட்டிக்காக அப்படிலாம் இல்லை.
இல்லை, அது உண்மைதான். தமிழக வெற்றி கழகத்தின் கூட கூல் சுரேஷ் கட்சி சிஎஸ்கே கட்சி இணைவது உறுதி.
இந்த கூல் சுரேஷ்னால ஏதோ என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்துட்டு வரேன்.
இதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகம் விஜய் சாரும் கூல் சுரேஷ் கட்சி கூல் சுரேஷும் இணைந்து கண்டிப்பாக மக்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மைகள் செய்து கொண்டு தான் இருப்போம்.
அதே மாதிரி நீங்களும் உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யணும் அப்படின்னு சொல்லி தாழ்மையோட கேட்டுக்கிறேன். நீங்களும் உங்களால் முடிஞ்ச உதவியை செய்துட்டு வாங்க. கூல் சுரேஷ் பேச சொல்லி தான் செய்யணும் அப்படின்றது இல்லை. நீங்கள் உங்கள் ஏரியாவில் உங்ககிட்ட உதவி கேட்குறவங்ககிட்ட நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க, சரிங்களா?
அது இருபத்தி ஆறு எலெக்ஷனில் அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது தெரிய வரும். ம்.
நன்றி ஐயா.
ஆமாம். இல்லை இல்லை, அது அதுக்கான ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு.
நீங்கள் நல்லா இருக்கணும், அதற்காகவே இந்த கூல் சுரேஷ் என்னால் முடிஞ்ச உதவியை செய்துட்டு வரேன்.
டிசைன் எல்லாமே பண்ணியாச்சு. என்னோட ஃபோன்லலாம் இருக்குது.
அது மட்டும் இல்லை, இந்த கூல் சுரேஷ் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஐசரி கணேஷ் ஐயா அவர்கள் நினைக்கிறாங்க.
அது வந்து அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிவிப்பாக வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லி அதை வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அது மட்டும் இல்லை, இவங்களுடைய தாயார் பல நன்மைகள் செய்துட்டு வந்தவங்க.
விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும். ஏன்னா இன்னும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இருக்குது எலெக்ஷனுக்கு.
அவங்க இன்று வந்து இல்லை, இருந்தாலும் அவர்களுடைய நினைவாக இன்னைக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்துட்டு வரோம்.
விரைவில் மக்களுக்கு கூல் சுரேஷ் கட்சி கண்டிப்பாக பல நன்மைகள் செய்துட்டு வரோம். அதற்கு முன்னாடியே கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றமும் பல உதவிகள் செய்துட்டே வரும்.
நீங்களும் இதே மாதிரி உங்களுடைய உதவிகளை செய்துட்டு வாங்க. நன்றி.
கண்டிப்பாக மக்கள் எதிர்பார்த்தால் கண்டிப்பாக நிற்பேன். அது மட்டும் இல்லை, எனக்கு வந்து அரசியல் கட்சியில் நின்று தான் அரசியலுக்கு வந்து தான் மக்களுக்கு உதவிகள் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் இல்லை. எதற்காக சிஎஸ்கே கட்சி கூல் சுரேஷ் கட்சி அது வந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னாக்க, என்னால் முடிந்த உதவியாக சிலர் தான் செய்ய முடியும். இன்னும் பல பேருக்கு பல உதவிகள் தேவைப்படுது. ஸோ அது வந்து அரசாங்கம் மூலத்தமாக தான் பண்ண முடியும். அப்போ வந்து நம்ம வந்து ஒரு அரசியலுக்கு வந்தாதான் மக்களுக்கு வந்து இன்னும் பல நன்மைகள் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இன்னைக்கு வந்து கூல் சுரேஷ் கட்சி அப்படின்ற ஆரம்பிப்பதற்கான காரணம். நீங்கள் நினைக்கிற மாதிரி கூல் சுரேஷ் கட்சி ஆரம்பிச்சு கோடி கோடியாக பணத்தை சேர்த்து ஜெயிலுக்கு போக போகிறேன் அப்படின்றதுக்காகலாம் இல்லை, மக்களுக்கு நன்மைகள் செய்யணும் அப்படின்றதுக்காக தான் கூல் சுரேஷ் கட்சி ஆரம்பிக்கிறது.
ம் ம் வச்சுங்க வச்சுங்க. பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆ ஆமாம். இல்லை, அது என்னோட கருத்து என்னன்னாக்க, ஒருத்தரை மட்டும் சுட்டு தள்ளுனா பத்தாது. இதற்கு உடந்தையாக யார் யார் இருந்தாங்களோ அவங்க எல்லாரையுமே தான் சுட்டு தள்ளணும். ஏன்னா தண்டனைகள் குறைக்கப்படணும் அப்படின்னாலே அது தண்டனைகள் இன்னும் அதிகப்படுத்தினாதான் இந்த மாதிரி குற்றங்கள் எல்லாம் குறையும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால என்கவுண்டர் அது வந்து அது சரியா தவறா என்பது சொல்லுவதற்கு இந்த கூல் சுரேஷ்க்கான அந்த இது இல்லை. இருந்தாலும் குற்றங்கள் குறையணும் அப்படின்னாக்கா தண்டனைகள் அதிகரிக்கப்படணும். அப்போதான் வந்து நாட்டில் வந்து அமைதி நிலவும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.
பதினோரு பேரா இல்லை ப இன்னும் பதினோரு லட்சம் பேரா அப்படின்றது தெரியல. போக போக தான் அதற்கான விசாரணைகளை தான் தெரிய வரும்.
தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.
நான் என்னுடைய கருத்து என்னன்னாக்க, உண்மையிலேயே தண்டனைகளை வந்து அதிகப்படுத்தினாதான் குற்றம் குறையும். அதனால நீங்க தான் தயவு செய்து அதற்கான சூழ்நிலையை பத்திரிகை மூலமாக வெளியில கொண்டு வந்து மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை கொண்டு வரணும்.
இன்னொரு இது இருக்கு, அந்த இடத்துல ஏதாவது பாட்டு. ஏமாம்மா சினிமாவில் நடிக்கிறத விட்டாச்சு, பொது சேவையில இறங்கியாச்சு.
நல்லா இருக்கு, என்னுடைய கருத்துப்படி நல்லா இருக்கு.
உங்களோட வாழ்த்துக்கள். வாங்க
அநேகமாக கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு நான் சொன்னதை வச்சு பல பேர் சொல்லுவாங்க, அதை வச்சு உங்களுக்கே தெரியும்.
பாருங்க, காலில் விழ போனாக்க அந்த தாய் வேணாம் என் காலில் விழாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமா. ஆமா. இல்ல, அதாவது பொதுவாவே சொல்லுவாங்க, ஒ- ஒ- ஏதோ கருத்து சுதந்திரம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இது ஒரு குணம், மனசுதான் சார். ஆமா.
அதை பத்தி சொல்ற அளவுக்கு கூல் சுரேஷுக்கு தகுதி இல்லை.
ஏம்மா, ஆ?
இருந்தாலும் வ- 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 சீமான் அண்ணன் அவர்கள் பாடியது தவறா இல்லை சரியா அப்படின்றது எனக்கே தெரியல.
என் பேர் ஞாபகம் இருக்கா? ஏப்பா முத்து, பாரு, நம்ம கரெக்டா சொல்லுப்பா கூல் சுரேஷ்னு.
ஒருவேளை அது தவறாக இருந்தால் அது வந்து கண்டிக்கத்தக்கது.
சூப்பர் சூப்பர்.
இல்லை அது எழுதுனது வேற ஆளு, அதனால நீங்க அவங்கள தான் த தண்டிக்கணும்.
ஆ,
ஏன்னா பாட்டு எழுதுனது யாரு என்னன்றது தெரியல எனக்கும்.
அவர் வரல. ஆமா ஆமா, அவர் வரல.
ஒருவேளை அவங்களையும் தண்டிக்க வேணும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து.
அத்தா, என்னை பெத்த தாயே, எல்லாம் உட்காருங்க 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 உட்காருங்க.
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் அதற்கு ஆதரவும் இல்லை, எதிர்ப்பும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் தண்டனை அதை வந்து கடுமையாக்கப்படணும். அப்பதான் குற்றங்கள் குறைஞ்சிட்டே வரும். அந்த கு- குற்றம் செய்த குற்றவாளி யாரோ அவர்களே மிகவும் கடுமையாக தண்டிக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து அவர் தேசிய கட்சியோட ஒரு தலைவர், தமிழ்நாட்டோட மாநில தலைவரை வந்து அவரே வந்து அசால்ட்டாக அப்படி வ- கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்க, கூல் சுரேஷ், சுனில், அன்பு, ஆகாஷ் இவங்கெல்லாம் ஒரு சாதாரணமான ஆள் தானே இல்லையா? அவர்களை போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? அதனால வ- வ- இது வந்து கடுமையாக வ- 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 கண்டிக்கத்தக்கது தான். அது இது தண்டனையை வந்து ரொம்ப அதிகப்படுத்தணும்.
போதும் போதும், வெங்காயம் வெங்காயம் வாங்க.
அப்பதான் வந்து குற்றங்கள் குறைஞ்சிட்டு வரும். நல்லா கேள்வி கேட்குறீங்க. நீங்க கேட்குறத பார்த்தாக்கா நாளைக்கு என்ன ஜெயில் வாசல்ல தான் வந்து பேட்டி எடுப்பீங்க போலயே. அதாவது இப்பவும் சொல்றேங்க, நான் வந்து மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கோ அரசாங்கத்துக்கோ சப்போர்ட் பண்ணி பேசுறேன் அப்படின்றதுக்காக சொல்ல வரல. எல்லாமே அரசாங்கம் பார்க்க முடியாதுங்க. ஏன்னா ஒரு ஒரு இடத்துலையும் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து இப்ப இவர் இருக்காருன்னா இவருக்கு பின்னாடியே ஒரு துப்பாக்கி வச்சுன்னு ஒருத்தர் வர முடியுமா?
அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காத உயிர் இல்லையே, நேரில் வந்து பேசும் தெய்வம்.
இவருக்கு பின்னாடியே வர முடியுமா? இவருக்கு பின்னாடியே வர முடியுமா? தனி மனிதன் நம்ம தாங்க நம்மளுடைய பாதுகாப்பை பார்த்து பார்த்துக்கணும். புரியுதுங்களா? குற்றங்கள் குறைவதற்கு நம்மளும் வந்து அதற்கு வந்து ஒரு ஒ- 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 எப்படி ஒரு ஒ- ஒரு இணக்கமா இருக்கணும்னு சொல்ல வரேன். ஏன்னா இப்போ எல்லா இடத்துலையுமே வ- வ- குற்றங்கள் நடக்க தான் செய்யுது. அதை வந்து இப்போ சில நேரத்துல நம்மளே அது குற்றங்கள் நடக்காதபடி நம்ம வந்து தவிர்த்துக்கொள்ளலாம்.
ஆமா,
ஒன்றும் இல்லை, இப்போ வந்து அரசாங்கம் வந்து சொல்லிட்டு வருது, இப்ப ம- வண்டி ஓட்டுறப்ப ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க, பைக் ஓட்டுறப்போ இப்போ செல்போன் பேசாதீங்க, கார் ஓட்டுறப்ப சீட் பெல்ட் போடுங்க அப்படின்லாம் சொல்லுது.
இந்த பிஞ்சு மனம் வென்றதடியாத்தா,
அது எல்லாமே நம்ம வந்து கேட்டுட்டு வரோமா சொல்லுங்க?
ஒத்த கடை தீந்திருமா தானே நன்னதன்னா.
உடனே வந்து நம்ம கீழே விழுந்துட்டாக்கா, ஒரு பஸ் வந்து இடிச்சிட்டாக்க உடனே என்ன பண்ணோம்? மு க ஸ்டாலின் அவர்கள் சரியில்லை, முதலமைச்சர் சரியில்லை, அரசாங்கம் சரியில்லை அப்படின்னுவான்.
வெங்காயம் வெங்காயம்
நம்ம தான் நம்ம பாதுகாப்பை பார்த்துக்கணும். நீங்க தான் ஹெல்மெட் போட்டு ஓட்டணும், நீங்க தான் சீட் பெல்ட் போட்டு ஓட்டணும், நீங்க தான் செல்போன் போடாம பே- பேசாம ஓட்டணும், ட்ரிபிள்ஸ் போகாம இருக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம கையில தான் இருக்கு. எதற்கெடுத்தாலும் அரசாங்கத்தையே குறை சொல்லிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் ப- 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 நடு ரோட்ல நின்று டிராபிக் ஜாம் பண்ற இடத்துல வந்து நில்லு, இப்படி போ அப்படி போன்னு சொல்லி அவர் சொல்லிட்டு இருப்பாரா சொல்லுங்க? நம்ம தாங்க பொதுமக்களாகிய நம்மளோட ஒத்துழைப்பும் இதுக்கு வந்து ரொம்ப முக்கியம்னு சொல்ல வரேன்.
அம்மாவை வாங்க முடியும்.
இந்தியன் டூ என்னை பொறுத்த வரைக்கும் படம் நல்லா இருக்குங்க, புரியுதுங்களா? ஒருவேளை சில பேருக்கு மாற்று கருத்தாக இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் படம் நல்லா தான் இருக்கு. இப்போ இவரோட காதலி எனக்கு பிடிக்காம இருக்கும், இவருக்கு பிடிச்சிருக்கும். அதுக்காக நான் சொல்ல முடியுமா இந்த பொண்ணு வந்து சரியில்லை, அந்த பொண்ணு அப்படி, இந்த பொண்ணு இப்படி நம்ம சொல்ல முடியுமா? அப்படிலாம் இல்லை. அவரோட காதலி அவருக்கு பிடிச்சிருக்கு, இவரோட காதலி இவருக்கு பிடிச்சிருக்கு, புரியுதுங்களா?
உங்களோட விருப்பம்.
என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியன் டூ அந்த படம் நல்லா தாங்க இருக்கு, புரியுதுங்களா? கமெண்ட்ல நீங்க என்ன சொல்லணுமோ வேணாலும் சொல்லிக்கங்க. நீங்க நீங்க ஒரு படம் ஒன்று எடுங்க. கமெண்ட்ல வந்து நீங்க கை ஊத்துறீங்களே, நீங்க ஒரு படம் ஒன்று எடுங்க. படம் எடுத்து அதை வந்து ஒரு ஹிட் படமாக்குங்க. குறை சொல்றது யாரு வேணாலும் சொல்லாங்க. அது வந்து நம்ம வந்து செயல்முறைக்கு கொண்டு வரும்போது தான் நமக்கு தெரியும், புரியுதுங்களா? வீடு கட்டிப்பாரு, கல்யாணம் பண்ணிப்பாருன்னு எல்லாரும் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நீங்க படம் எடுத்து பாரு. இந்தியன் த்ரீ வருது, இந்தியன் ஃபோர் நீங்க எடுங்க. பெரிய பெரிய தயாரிப்பாளர் இருக்கீங்க, பெரிய பெரிய இயக்குநர்கள் இருக்கீங்க, கமெண்ட்ல போடுறவங்களா இருக்கீங்க. நீங்களாம் ஒரு ஐடியா சொல்லி இந்தியன் ஃபோரு நான் சொல்றேன், நீங்க நான் சொல்ற மாதிரி எடுங்க, அது சூப்பர் ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லுங்க.
இப்போ தொடர்ந்து நீங்க பிக் பாஸ் வர்றதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா வந்து பிக் பாஸ்க்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவதூறா பேசியிருக்கீங்க.
ஆமா,
ஆனா அதுக்கப்புறம் நீங்க அதிலே போய் திரும்ப கலந்துறீங்க. இப்போ அதே மாதிரி கட்சிக்கு நீங்க முதல்ல வரமாட்டேன்னு சொன்னீங்க, இப்போ கட்சியில வந்து நான் பணி புரிவேன் அப்படின்னு சொல்றீங்க. இது எப்படி பார்க்கலாம்?
ஆ நல்ல கேள்வி. இப்போ நான் போறதுக்கு முன்னாடி பிக் பாஸ் ரொம்ப சீரழிஞ்சு இருந்துச்சு. அதுல உள்ள பொண்ணுங்கள்லாம் அரையும் குறையுமா ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஜிங்கு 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 ஜிங்குன்னு ஆடினாங்க. அது நான் பல வீடியோவிலே சொல்லியிருந்தேன். ஆனால் நான் போனதுக்கு அப்புறம் அது எல்லாமே தூய்மைப்படுத்தப்பட்டது. சீசன் செவன்ல பாருங்க, ஒரு ஒரு ஆபாசமான எதனா ஒரு ஒரு குனிறதோ ஒரு நிமிறதோ இப்படி இப்படி ஆடுறதோ எதனா இருக்கா? இல்லை, இருக்காது. அது காரணம் கூல் சுரேஷ் அங்கே போய் அங்கே உள்ள ஒரு ஒரு பெண்களையும் ஒரு ஒரு ஆண்களையும் season seven Bigg Boss season செவன்ல உள்ள அத்தனை கண்டஸ்டனையும் நான் வந்து திருத்தி வச்சிருந்தேன். தங்கச்சி இப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, நீ வந்து வெளியில வேற மாதிரி தெரிவ அப்படின்னு சொல்லி நான் எல்லாமே வந்து அதை சரி பண்ணேன். இது கமல் சாரே வந்து அவரோட இதுல வந்து சொன்னாரு, இந்த மாதிரி கூல் சுரேஷ் வந்து சில விஷயங்கள்லாம் சொல்லி அதை வந்து சீர்படுத்தி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி. அது வந்து ஒரு பெருமைப்பட வேண்டிய விஷயம் தான். என்னை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் சீசன் ஆறு வரைக்கும் அது கன்றாவியா இருந்துச்சு, அப்படின்னு வாந்தி வர மாதிரி தான் இருந்துச்சு. சீசன் செவன் உலக வரலாற்றிலேயே season seven Bigg Boss season seven அருமையா இருக்கு, பெருமையா இருக்கு. கூல் சுரேஷ் வந்து அங்க உள்ள அனைத்து பேரையும் திருத்தி இருக்கிறான் அப்படின்னே சொல்லலாம்.
இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிக்க வேட்பாளர் நிக்க போறா சொல்றீங்க. அப்போ அடுத்த வருஷம் அந்த இருபத்தி ஆறு வந்து ஆட்சி மாறுமா?
கண்டிப்பாக கூல் சுரேஷ் யார் கூட சேர்றனோ அவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க, இதுல மாற்று கருத்தே இல்லை. கூல் சுரேஷ் அவர்கள் எந்த கட்சியோட சேர்ந்து கூட்டணி வைக்கிறனோ கண்டிப்பாக அந்த கட்சி கண்டிப்பாக ஆட்சி அமைக்கும், புரியுங்களா? இதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. எனக்கு முதலமைச்சர் ஆகணும் அப்படின்ற எண்ணம்லாம் இல்லைங்க. எனக்கு நான் நல்லா இருக்கணும், நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு யார் நினைக்கிறாங்களோ அந்த கட்சிக்கு இந்த கூல் சுரேஷ் கட்சி கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். அவர்கள் தான் முதல்வர் முதல்வர் வேட்பாளராக நிற்பார்.
உங்க கட்சியில எவ்வளவு
உறுப்பினராக சேர்க்க இலக்கு இருக்கு.
ஏங்க நான் வந்து மற்ற கட்சி மாதிரி நம்ம கட்சியில் வந்து ஆறு கோடி பேர் இருக்காங்க, பத்து கோடி பேர் இருக்காங்க, அஞ்சு கோடி பேர் இருக்காங்க, இது அந்த ஆப்பில் வந்து இது சேர்றாங்க அப்படி இல்லைங்க. நான் போகிற இடமெல்லாம் எனக்கு ரசிகர்கள் தான், நான் போகிற இடமெல்லாம் என்ன தொண்டர்கள் தான், நான் போகிற இடம்லாம் என்ன கட்சியை சேர்ந்தவங்க தான், நான் போகிற இடம்லாம் என்னுடைய தாய்மார்கள் தான், நான் போகிற இடம்லாம் என்னோட அண்ணன் தம்பிங்க தான். இப்படி கூல் சுரேஷ் எங்கெங்கெல்லாம் போகிறாங்களோ அந்த இடத்துல எல்லாமே கூல் சுரேஷுக்கு ஓட்டு போடுறவங்க தான் இருப்பாங்க. உதாரணத்துக்கு பாருங்க, நான் போகிற இடம்லாம் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்களா? எங்கன்னா கூல் சுரேஷ் சிங்கிளாக நடந்து போய் பார்த்துருக்கீங்களா? நான் போகிற இடம் எல்லாமே கூட்டமாக தான் இருக்கும். கூட்டம் இருக்கிற இடத்துல கூல் சுரேஷ் இருப்பான், கூல் சுரேஷ் இருக்கிற இடத்துல கூட்டம் இருக்கும். விரைவில் தமிழக சட்டசபையில் நீங்கள் கூல் சுரேஷை பார்க்க தான் போறீங்க. அதுக்கு முன்னாடி ஜெயிலில் பார்க்க தான் போறீங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஏன்னா ஒரு ஒரு மனிதனுக்குமே வந்து உரிமை உண்டுங்க. மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்றக்க உரிமை உண்டு. இன்னைக்கு கூல் சுரேஷ் கட்சி மூலமாக ஒரு உதவி செய்திருக்கேன் அப்படின்னாக்கா அதுக்கு என்னுடைய பணம் தான், இந்த தம்பி தான் காரணம், இந்த தம்பி தான் காரணம். எங்களுடைய சொந்த முயற்சியில தான் இங்க உள்ள ஒரு எண்பது பேருக்கு முதியவர்களுக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. யார் வந்து உதவி செய்யறது சொல்லுங்க? எந்த எம்எல்ஏ வந்து கூல் சுரேஷ்ட பணத்தை கொடுத்து போய் நீங்க இந்த இதுக்கு போய் உதவி பண்ணுங்கப்பா, அந்த உதவி பண்ணுங்கப்பான்னு சொன்னாங்களா? எந்த எம்பி எதனா சொன்னாங்களா சொல்லுங்க? யாரும் சொல்ல. என்னுடைய சொந்த பணத்தில் உங்கள்கிட்ட சொல்றேன், பச்சையா சொல்றேன்னு நீங்க சொல்லுவீங்கல்ல, தேட்டர் வாசல்ல நின்று பிச்சை எடுக்கிறான்னு. தேட்டர் வாசல்ல நின்று பிச்சை எடுத்த பணத்துல தான் என்ன மாதிரி என்னைய என்னைய என்ன மாதிரி விட்டுட்டு போன அனாதைகள் நிறைய பேர் உள்ள இருக்கிறாங்க. அந்த பெரியவங்களுக்கு முதியோர்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவியாக அந்த பணத்துல நான் உதவி செய்துட்டு வரேன்.
இப்போ உங்களை மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து விஜய் டிவி பிரபலம் வந்து பாலான்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து நிறைய உதவிகள் பண்ணிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம் ஆ நல்ல விஷயந்தாங்க.
இந்த கோணத்துல?
ஒரு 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 சாதாரண மனிதர், அவர் வந்து பெரிய ஒரு பணக்கார வீட்டு பையன்லாம் இல்லை. அவர் வந்து ஒரு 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 வசதி வாய்ப்பு உள்ளவளோ இல்லை ஒரு சினிமாவில் நடித்து ஒரு பெரிய ஆளோ இல்லை ஒரு அரசியல் பின்புலம் உள்ள ஆளோ அப்படிலாம் இல்லை. அந்த தம்பி சம்பாதிக்கிற ஒரு பத்தாயிரம் பணத்தை கூட மக்களுக்கு ஒன்பதாயிரத்தை கொடுத்துட்டு ஆயிரம் ரூபா நம்ம செலவுக்கு போதும் அப்படின்னு சொல்லி அந்த கேபிஒய் பாலா தம்பி நினைக்கிறாரு. அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த கேபிஒய் பாலா மாதிரி, இந்த கூல் சுரேஷ் மாதிரி, இந்த சுனில் மாதிரி, இந்த அன்பு மாதிரி, இந்த ஆகாஷ் மாதிரி இன்னும் பல பேர் வெளியில வரணும். உங்களால் முடிஞ்ச உதவியை செய்றீங்க. போகும்போது என்னத்தங்க எடுத்துட்டு போறீங்க? நீங்களே பாருங்க, எவ்வளோ கோடீஸ்வரங்க இறந்துட்டு போயிருக்காங்க. அவங்க இறந்தவங்களாம் போகும்போது எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டாங்களா? இல்லை, இருக்கிற வரைக்கும் அடுத்தவங்களுக்கு கொடுத்து அன்பை காட்டுங்கய்யா. நீங்க நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு பின்னாடி வர சங்கதிகள், உங்க குழந்தை குட்டிங்க, பேரன் பேத்தி எல்லாருமே நல்லா இருப்பாங்க. வாழ்க வளமுடன்.